ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க பார்ப்போம்.
ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள்.
குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். நமக்கு இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். இதுல சில முக்கியமான விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டியிருக்கிறது. சாதாரணமாக நம்ம அதை படிச்சுட்டு போயிடுறோம். பொதுவாக ஆண்டவர் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம், முதல் 2000 வருஷத்தின் முடிவில் இது நடக்குது. 1650 வருஷத்தின் முடிவில் நடக்கும்போது பூமியை பார்க்கிறார், பூமி கொடுமையினால் இருக்கிறது. நம்ம ஏன் இதை பார்க்கிறோம்ன்றா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். மத்தேயு 24, 37, 38 இருக்கு. ஸோ அதனால அந்த கம்பாரிசன் பண்ணி படிக்க சொல்லி இயேசுவே சொல்லி இருக்கிறார். அதனால நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கிறோம். ஸோ இப்போ நோவா காலத்தில் இருந்ததான அதே நிலைமையில நோவாவை ஆண்டவர் காப்பாற்ற விரும்புகிறார். நோவாவை அவன் குடும்பத்தை என்ன செய்யறாரு? காப்பாற்ற விரும்புகிறார். ஏன்னா அவன் ஒருத்தன் அன்னைக்கு இருந்தவர்களுக்குள் அவன் என்னவாக இருந்தான்? நீதிமானாக இருந்தான். அப்படிதான் வசனம் சொல்லுது, இருந்தவர்களுக்குள் நோவா நீதிமானாக இருந்தான். அவர் ஆண்டவர் அவனை பத்தி சொல்லும் போதும் இருக்கிறவர்களில் உன்னை நீதிமானாக கண்டேன் அப்படின்னு தான் சொல்வார். ஸோ இப்போ அவனை மட்டும் அல்ல, அவன் குடும்பத்தையும் காப்பாற்ற விரும்புகிறார். ஸோ அப்படி காப்பாற்ற விரும்பும் பொழுது கர்த்தர் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு, நீ ஒரு பேழையை செய்து என்ன செஞ்சிரு, அது உள்ள போயிட்டு வரப்போற அழிவுக்கு நீ தப்பித்துக் கொள்வாய் அப்படின்னு சொல்றாரு. இது வந்து ஒரு சின்ன விஷயமாக, அதாவது ஒரு வசனத்துல முடிஞ்சிருச்சு. ஆனா உண்மையிலேயே இவ்வளவுதான் அங்க நடந்துச்சா? அப்போ ஆண்டவர் சொன்னபடி பேழைக்குள்ள நோவா போனதுனால அவர் வந்து காப்பாற்றப்பட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ப்ராசஸ் நடந்திருக்குது. அந்த ப்ராசஸை டீடைலா நமக்கு இன்னொரு இடத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வாசிங்க, எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க. விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்தில் காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று.
தேவ எச்சரிப்பை பெற்று.
அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நோவாவுக்கு வெளிப்பாடு இருந்துச்சு. நடக்க போற சம்பவங்களை குறித்து என்ன இருந்தது? வெளிப்பாடு இருந்தது. தேவனிடத்திலிருந்து என்ன செய்தான் அவன்? காணாதவைகளை குறித்து எச்சரிப்பு பெற்றான் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதாவது ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறக்கூடியதான ஒரு வெளிப்பாடு அவனுக்குள்ளே காணப்பட்டது. நோவா வந்து நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, ஒரு பாஸ்டர் கிடையாது, ஒரு இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு ஒரு சர்ச் கிடையாது, எதுவுமே கிடையாது. அன்னைக்கு இருந்த எத்தனை கோடி மக்கள் இருந்தாங்க நமக்கு தெரியாது, லட்சக்கணக்கில் இருந்தாங்களா கோடிக்கணக்கில் இருந்தாங்களா நமக்கு தெரியாது. அன்னைக்கு இருந்தவர்களுள் அவன் ஒருத்தனுக்கு மட்டும் ஒரு வெளிப்பாடு இருந்துச்சு. என்ன வெளிப்பாடு இருந்துச்சுன்னா, தற்காலத்தில் காணாதவைகளை தேவ எச்சரிப்பு பெற்று, அவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று. முதலாவதாக நாம் வரப்போகிற அழிவிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், மனுஷகுமாரன் வரும்போதும் இதே மாதிரி காரியங்கள் தான் நடக்க போகிறது. நம்முடைய குடும்பம் அதில் தப்பிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்போ நோவா கிட்ட சொன்ன மாதிரி தான் நம்ம கிட்டே சொல்லியிருக்கிறார், உன்னையும் உன் குடும்பத்தை என்ன செய்ய விரும்புகிறேன்? காப்பாற்ற விரும்புகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அது கர்த்தர் சொன்னது. இதே தான் நோவா கிட்டையும் சொன்னாரு, நீயும் உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்து நான் உங்களை அதிலிருந்து காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னார். ரெண்டும் ஒண்ணுதான், அங்க ரட்சிப்பேனாரு, இங்க காப்பாற்றுவேன்னு சொன்னார். ஆனால் நோவா அந்த ரட்சிப்புக்கு, அந்த காப்பாற்றக்கூடியதான சூழ்நிலைக்கு தன் குடும்பத்தை காப்பாற்றியதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவது அவனுக்கு ஒரு வெளிப்பாடு இருந்தது. அவன் வந்து நீதிமானா இருந்தான் அப்படின்னு வசனம் சொல்லுது. என்ன நீதிமானா இருந்தான்? நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன நீதிமான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, சிகரெட் பிடிக்காம இருந்தான் நீதிமான், குடிக்காம இருந்தான் அவன் நீதிமான், அவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு. நமக்கு இந்த சன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் வித்தியாசம் தெரியாது. இப்போ நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத எத்தனையோ சன்மார்கள் உலகத்துல இருக்கிறாங்க இல்லையா? எத்தனை பேர் குடிக்காதவங்க இருக்காங்க, சிகரெட் பிடிக்காதவங்க இருக்காங்க, உண்மையா இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே நீதிமான்களான்னு கேட்டா நீதிமான்கள் இல்ல, சன்மார்க்கர். யார் நீதிமான்? அவருடைய ரத்தத்தாலே கழுவப்பட்டவன் தான் நீதிமான் அப்படிதான் வசனம் சொல்லுது. இப்ப நோவா வந்து அன்னைக்கு இருந்தவர்களுக்குள் அவன் நீதிமானாக இருந்தான் அப்படின்னா அவன் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதுன்னு ஆபிரகாமுக்கு இருக்கு. அப்ப நோவா ஏன் நீதிமானா இருந்தான் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா வசனம் சொல்லுது, அவன் காணாதவைகளை தேவ எச்சரிப்பு பெற்று அவன் எப்படின்னா விசுவாசத்தினால். அதான் வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப நீங்க நிறைய தேவ எச்சரிப்பு பெறுறீங்க, சபையில வர வர சொல்லி கொடுக்குறாங்க. எத்தனை பேருக்கு அது தேவ எச்சரிப்பாக இருக்கிறது? எத்தனை பேர் நம்ம இதை எச்சரிப்பாக எடுத்துக்கொள்கிறோம்? இதை நம்ம செய்தியா கேட்டுவிட்டு போறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? நடக்கிற சம்பவங்களை செய்தியாக கேட்டுவிட்டு போறவங்க இருக்கிறாங்க. எத்தனை பேர் அதை ஆண்டவர்ட்ட இருந்து வரக்கூடிய எச்சரிப்பு அப்படின்னு எடுக்கிறோம்? இப்ப நோவா காலத்திலேயே பாருங்க, இப்ப இப்ப இது இந்த ஒரு வெளிப்பாடு ஒருத்தனுக்கு இருந்துச்சு. அதே காலத்துல இன்னொரு கூட்டம் இருந்துச்சு. வாசிங்க, அவங்களுக்கு ஒருத்தன் வாசிங்க. 1 பேதுரு 3:20 நல்லா கவனிங்க. அந்த ஆவிகள் பூர்வத்திலே
பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே
ஆயத்தம் பண்ணும் நாட்களில், ஏறக்குறைய ஒரு 100 வருஷம் ஆயத்தம் பண்ணும் நாட்களில்
தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்த போது கீழ்ப்படியாமற் போனவைகள்.
எதுல கீழ்ப்படியாமல் போனவைகள்? கீழ்ப்படியாமல் போனவைகள் சிலராகிய 8 பேர் மாத்திரம் பேழைக்குள் என்ன செஞ்சாங்க? கீழ்ப்படிதலோடு கூட பிரவேசித்தார்கள். அவங்க கீழ்ப்படிதலால பிரவேசிச்சாங்க. ஒரு குரூப் கீழ்ப்படியாமையே இருந்துச்சு. நம்ம நோவாவை நீதிமானா பாக்குறோம், தேவ எச்சரிப்பு பெற்றான். எல்லாருக்கும் அந்த எச்சரிப்பு அன்னைக்கு இருந்திருக்குது. ஆனால் நோவாவுக்கு அந்த எச்சரிப்புக்கு கீழ்ப்படுகிற சுபாவம் இருக்கிறது. இப்ப சபை இருக்குது, சபைக்கு இந்த எச்சரிப்பு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் நீதிமானா இருக்கிறபடினாலே, இயேசுவின் ரத்தத்தாலே கழுவப்பட்டபடினாலே உங்களை கொண்டாந்தாச்சு. இப்போ உங்களுக்கு ஆண்டவர் எச்சரிப்பு கொடுக்கிறார். எத்தனை பேர் இந்த எச்சரிப்புக்கு கீழ்ப்படுகிறீர்கள்? அதான் கேள்வி. இன்னைக்கு எச்சரிப்புக்கு கீழ்ப்படிதல் அப்படிங்கிறது வந்து ஒரு குரூப்புக்கு தான் இருக்கு. அன்னைக்கு ஒருத்தனுக்கு தான் இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு சின்ன குரூப்புக்கு தான் இருக்கு. இன்னைக்கு காப்பாற்றப்பட்டு இயேசுவின் ரத்தத்தால கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டு இங்க வந்து உட்கார வச்ச உங்களுக்கு தான் இந்த எச்சரிப்பு கொடுக்கப்படுது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, வருகை என்பது சபைக்கு தான் கொடுக்கப்படுகிறது, புறஜாதியாருக்காக அல்ல. புறஜாதியாரிலிருந்து மீட்கப்பட்ட நமக்கு அன்னைக்கு அவர்களுக்கு நோவாவுக்கு கிடைத்த எச்சரிப்பு நமக்கும் இன்னைக்கு கிடைக்குது. ஆனால் எத்தனை பேர் உணர்கிறோம் அல்லது எத்தனை பேர் அதற்கு கீழ்ப்படுகிறோம்? இன்னைக்கு கீழ்ப்படிதல் இல்லாததுதான் முதல் பிரச்சனையே. இப்ப வசனம் வருது, இப்ப இங்க வசனத்துக்கெல்லாம் குறைச்சலே கிடையாது. அந்த கீழ்ப்படிதல் உள்ள இருதயம் அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு அந்த கீழ்ப்படிதலுடைய இருதயமே இல்ல சபைக்கு. வசனத்தை சொன்னோம்னா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த அவன் இப்ப நோவா என்ன பண்ணிருப்பான், பிரசங்கம் பண்ணிருப்பான், நீங்க சொல்லியிருப்பான் உலகம் அழிய போது எல்லாம் சொல்லியிருப்பான். ஆனால் சொல்லும் பொழுது இவர்களுக்குள்ள என்ன இருந்துச்சு? ஒரு கீழ்ப்படியாமை. அதெல்லாம் நடக்காதுங்க, அப்படிலாம் இருக்காதுங்க அப்படிங்கறதான ஒரு சுபாவம். அதே தான் இன்னைக்கும் சபைக்குள்ள இருக்குது. வசனம் இருக்கு, ஆண்டவர் சொன்னது நடக்குங்கிற எண்ணம் இருக்கு, ஆனால் கீழ்ப்படிதல் இருக்கிறதா? நாம ஒரு விஷயம் சொல்றோம், இப்ப இந்த இதுக்குள்ள நீங்க வருகையில பிரவேசிக்கணும்னா இப்படி இப்படி எல்லாம் செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு எத்தனை கேள்வி? ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, பிளைட்ல ஏற வரீங்க, அவங்க செக்யூரிட்டி செக்ல என்னென்னமோ சொல்றாங்க, அத்தனைக்கு நீங்க கீழ்ப்படிறீங்களா இல்லையா? பெல்ட்டை கழட்டுங்கிறாங்க, கழட்டுறீங்களா இல்லையா? கழட்டுறீங்க தானே? ஷூவை கழட்டுங்க, கழட்டுறீங்க. உங்களை மொத்த பாக்கெட்ல இருந்து எடுத்து வைக்க சொல்றாங்க, வைக்கிறீங்க. நீங்க வந்து கேட்டிருக்கீங்களா, நான் காசு கொடுத்து பிளைட்ல போறேன், நீ என்ன என்ன இவ்வளவு செக் பண்ற, நான் கொடுக்குற சம்பளத்துல தான் நீயே நிக்கிற, முடியுமான்னு கேட்க முடியுமா? அவரை பார்த்தோன்னே பயபக்தி உங்களுக்கு வருதா இல்லையா? ஆமா தானே. அவர் கடைசி வரைக்கும் என்ன சொன்னார்? அப்படியே திருப்தி இல்லாம ஒரு ரூம் கூட்டு போனா அங்கேயும் போறோம்ல, அங்க கூட்டு போயிட்டு எப்படி செக் பண்ணாலும் ஒத்துக்கிறோம் தானே. அவ்வளவு கீழ்ப்படிதல் இருக்குல்ல. இங்க ஒரு சும்மா சொல்லி பாருங்க, கொஞ்சம் முடிய பார்த்து வெட்டுங்க பிரதர், கலர் அடிச்சு யா அதானே என்ன கேள்வி கேட்கிறா? சபையில் இந்த கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது. இந்த முக்காடு ஏன் போட வேண்டும்? அது முக்காடு என்பது என்ன உபதேசம்? யோசிச்சு பாருங்க. அந்த உபதேசம் சரியா தப்பா இல்ல போடணுமா போட வேணாமாங்கிறதுலாம் வேற விஷயம். அந்த கீழ்ப்படிதல் உள்ள இருதயம் வரல. எங்க அந்த காலத்துல ஊழியக்காரங்க இருக்கும்போது ஊழியத்துக்காக ஒப்பு கொடுத்து அசிஸ்டண்டா வருவாங்க. வந்த உடனே பாஸ்டர் சொல்வாரு, போய் அந்த டாய்லெட்டை கிளீன் பண்ணுவான் பாரு. இவர் சீசன் ஆகி பரலோகத்துக்கு வரதுக்கும் டாய்லெட்டை கிளீன் பண்றதுக்கு என்ன சம்பந்தம் கேட்டா என்ன ஆகும்? நான் உங்ககிட்ட பைபிள் படிக்க வந்தேன், நீங்க என்ன துணி துவச்சு போட சொல்றீங்க, தண்ணி எடுக்க சொல்றீங்க. எனக்கு ஊழியக்காரர் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னாரு, சீஷத்துவம் ஆகணும்னா முதல்ல என்ன செய்யணும் தெரியுமான்னு கேட்டாரு. என்ன செய்யணும்னு கேட்டேன். காரை கழுவணும்னு சொன்னார். நான் நினைச்சேன், கார் கழுவுறதுக்கும் சீஷத்துவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? சீஷத்துவம் வேறு. நம்ம சீஷத்துவம்னா என்ன நினைக்கிறோம்? இயேசுவோடையே கூடவே போய் எல்லார் வீட்லையும் சாப்பிட்டு 12 மீதம் நிறைய அப்பத்தை எடுத்து அப்புறம் அவர் எங்கெங்கெல்லாம் போறாரோ அங்கேயும் போய் அவரோட படுத்து அவரோட தூங்கி எந்திரிச்சு வரங்களை பெற்று அற்புத அடையாளங்களை செய்து பிரைஸ் the Lord அப்படின்ட்டு போனோம். இதான நமக்கு சீஷத்துவம். ஆனா இவர் சொல்றாரு, நீ போய் என்ன செய்ய, காரை கழுவுனாரு. காரை கழுவுறதுக்கும் சீஷத்துவத்துக்கும் என்ன போது அவர் சொன்னாரு, அந்த காரை கழுவும் போது தான் உன் பெருமை உடையும்னாரு. அதே வார்த்தை சொன்னார், உன் காரை கழுவும் போது தான் உன் பெருமை உடையும். இன்னைக்கு சபைகளுக்குள்ள எந்த ஒரு விஷயத்தை சொல்லி பாருங்கள், உடனடியாக ஒரு எதிர்ப்பு அல்லது ஒரு எதிர்கேள்வி, ஏன் செய்யணும், எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். சில நேரங்களிலே நான் சொல்வேன், பரிசுத்தவான்கள் சொல்வது நமக்கு புரியாது, அவங்க சொல்றது நமக்கு என்ன செய்யாது, புரியாது. ஆனால் அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். இப்படித்தான் இருந்துச்சு 2000 வருஷமா சர்ச்சு. இந்த கடைசி கால சபை இருக்குதுல்ல, இந்த ஏழாவது சபைக்கு என்ன பேர் தெரியுமா? பைபிள்ல வெளிப்படுத்தின விசேஷத்துல ஏழாவது சபைக்கு என்ன பேர் தெரியுமா? லவோதிக்கேயான்னு சொல்லுவாங்க. லவோதிக்கேயான்றதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? கிரீக்ல பீப்புள்ஸ் லிபர்ட்டி, மக்களின் உரிமை. அதாவது மக்கள் எப்படி இருப்பாங்களா, உரிமைக்காக, தங்களுடைய காரியங்களுக்காக, விடுதலைக்காக போராடக்கூடிய சுபாவம் இருக்குமா. ரிபலிங் ஸ்பிரிட், அதுக்கு பேர் என்னது? நீங்க கரெக்டா பாருங்க, இந்த 18th century முடியறதுல இருந்து உலகம் முழுக்க இந்த சீர்திருத்தம் என்கிற பேர்ல ரிபலிங் ஸ்பிரிட் வரும். அது அப்படியே வெளியே வந்துச்சு. இப்ப எங்க வந்துருச்சு? சபைக்குள்ளேயே வந்துருச்சு. எதை சொன்னாலும் ஒரு எதிர்கேள்வி, எதை சொன்னாலும் ஏன், எப்படி. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? அப்படி கேட்கறது தான் நாலேஜ், அப்படி கேட்கறது தான் அறிவுபூர்வமானது. பல நேரங்களிலே இயேசு சொன்ன விஷயங்கள் சீஷர்களுக்கு புரியவில்லைன்னு இருக்கு. அது சீஷர்கள் என்ன செய்யல, புரியவில்லை. அவன் சொல்லிட்டு போனோம்ல, என்ன நான் பாட்டு ஒழுங்கா மீன் பிடிச்சிருந்தேன், நீ பாட்டு வந்தீரு, நீ பாட்டு விதை விதைக்கணும், அப்புறம் நல்ல நிலம் அந்த நிலம் எந்த நிலங்கிறது எங்களுக்கு புரியவில்லையே. அவர் சொல்றாரு, பரிசேயர் ஏரோதியன்கிறதான புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையா இருங்கள். உடனே இவன் சொல்றான், அப்பம் கொண்டு வராத பத்தி தான் பேசுறாரோ, நம்ம இன்னைக்கு சாப்பாடு. அவர் எவ்வளவு டாப்ல பேசுறாரு, எவ்வளவு லோல யோசிக்கிறான் பாருங்க, இல்லையா? அவர் அதை சொல்றாரு. இவன் சொல்றான், ஒருவேளை நம்ம சாப்பாடு கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. அவரே அதையும் கண்டுபிடிச்சிடறாரு. அவர் சொல்றாரு, ஏன்னா எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டோம்? 5000 பேருக்கு போட்டோம், 7000 4000 பேருக்கு போட்டோம், என்ன பேசி தொலைறீங்க? நான் சொல்றது வேற விஷயம். இப்ப அவன் என்ன சொல்லணும், இப்படிலாம் பேசினா எனக்கு ஒத்து வராது, புரியுற மாதிரி பேசுங்க அப்படின்னா கிடையாது. அவன் போய் கேட்கறான், எனக்கு விளக்கி சொல்லுங்க. இன்னைக்கு சபை ரிபலிங் ஸ்பிரிட்ல இருக்கு. எதை சொன்னாலும் ஒரு எதிர்ப்பு, கீழ்ப்படியாமை. அந்த கீழ்ப்படியாமையினுடைய சுபாவம் இன்னைக்கு என்ன செய்யுது? எல்லாருக்கும் வருகிறது, சபைக்குள்ள வருது. அது எந்த அளவுல வருதுன்னு கேட்டீங்கன்னா, உபதேசத்தையும் தாண்டி. உபதேசத்தை சொன்னா கேட்கக்கூடிய மனநிலை கிடையாது. இன்னைக்கு நாம போகும்போதே என்ன செய்யறோம்?
போகும்போதே ஊழியக்காரனை கமெண்ட் அடிச்சுட்டு போறோம், ஊழியங்களை கமெண்ட் அடிச்சுட்டு போறோம், எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே போறோம். கவனிங்க, நீங்க கார்ல போகும்போது, வீட்டுல போகும்போது பிள்ளைங்க எதிரில் ஊழியக்காரங்களை கமெண்ட் அடிச்சு எல்லாம் பண்ணிட்டே போறீங்க. இப்ப பிள்ளை என்ன செய்யும்? அடுத்த ஜெனரேஷன்ல உங்களை கமெண்ட் அடிக்க போகுது, அல்லது அடுத்த ஜெனரேஷன்ல வரக்கூடிய ஊழியக்காரனை கமெண்ட் அடிக்க போகுது. நீங்கள் என்ன சொல்லி கொடுத்து விட்டு போகிறீர்கள்? நான் எப்படி இருக்கிறேனோ அப்படித்தான் என் பிள்ளை இருக்கும். ஆண்டவர் அழகா சொல்வாரு ஆபிரகாமை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல சொல்லும்போது சொல்வாரு, என் தாசனாகிய ஆபிரகாம் என் சொல்லுக்கு. அந்த வசனத்தை வாசிங்க பார்ப்போம். 18ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின் வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
நல்லா கவனிங்க. அவன் தன் பிள்ளைகளுக்கும் இப்ப ஆபிரகாம் மேல கர்த்தருக்கு என்ன இருந்துச்சு? ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதான் அவன் தன் பிள்ளைகளுக்கு என்ன செய்வான்? சொல்லி கொடுத்துருவான்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. 26:4 என்ன வாசிச்சோம்? ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் கற்பனைகளையும் கை கொண்டபடியால். அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை ஆபிரகாம் என்ன பண்ணிட்டாங்க? நிறைவேற்றிட்டான். நான் அவனுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அவன் கீழ்ப்படிவான். இப்ப அவன் கீழ்ப்படிஞ்சா அவன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பான். கர்த்தருக்கு அவன் மேல நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப அவன் போகும்போது ஈசாக்கை அதே மாதிரி உருவாக்கி வச்சுட்டு போயிட்டான். அப்ப நாம எப்படி கீழ்ப்படியணுமோ அப்படித்தான் நம்ம சந்ததி இருக்கும். நாம கீழ்ப்படிய மாட்டோம், ஆனா பிள்ளைகள் கீழ்ப்படியணும். நாம சர்ச்சுக்கு ஒழுங்கா வரமாட்டோம், ஆனா பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ள ஒழுங்கா இருக்கணும். நாம கர்த்தருக்கு பயப்பட மாட்டோம், ஆனா பிள்ளைகள் நமக்கு பயப்படணும். எப்படி இருக்கும்? இதான் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம். இங்க நோவாவை 100 வருஷம் நோவா சொல்றாரு, பேழையை கட்டுறாரு. இப்ப அவர் என்ன சொல்லியிருப்பார் யோசிச்சு பாருங்க. பசங்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்றாரு? காணாதவைகளை, அழிவு வரப்போகுதுப்பா, உலகம் அழிய போகுது, தண்ணியில அழிய போகுது. இந்த நோவா சொன்னதை அவன் பிள்ளைகள் என்ன செஞ்சாங்க? கீழ்ப்படிஞ்சு நின்னா பாருங்க. இன்னைக்கு இருக்க முடியுமா உங்களால? இன்னைக்கு சர்ச்சில் நீங்க ஒரு விஷன் சொல்லி பாருங்க, முதல்ல உங்க வீட்டுல கேட்பாங்களா? உங்க வீட்டுல இருக்கிறவங்க அதை கீழ்ப்படிவாங்களா? அப்ப நோவா கீழ்ப்படிந்ததுனால யார் கீழ்ப்படிஞ்சாங்க? அவன் வீட்டாரும் கீழ்ப்படிந்தார்கள். அதான் இங்க ரொம்ப முக்கியம். நோவா பேழையை உண்டு பண்ணினுடைய முதல் இம்பார்ட்டன்ட் என்ன தெரியுமா? முதல் பேசிக் என்ன தெரியுமா? அவன் தேவனுக்கு கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட்டான். அன்னைக்கு ஒரு உலகமே கீழ்ப்படியாம இருந்துச்சு, அவன் கீழ்ப்படிந்தான் என்று வேதம் சொல்லுது. இன்னைக்கு நாம எந்த இடத்துல இருக்கிறோம்னு பாத்துக்கணும். ஃபர்ஸ்ட் நான் கீழ்ப்படுகிறவனாய் காணப்படணும். எதுக்கு கீழ்ப்படியணும்? பைபிள் கொடுக்குற எச்சரிப்புக்கு, சபையில கொடுக்குற எச்சரிப்புக்கு. சில நேரத்துல கர்த்தர் உங்களுக்கு சொப்பனத்துல பேசுவார், தரிசனத்துல பேசுவார், உங்ககிட்ட வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. எத்தனை பேர் அதுக்கு கீழ்ப்படிறீங்க? இங்க விட்டுருங்க, நாங்க சொல்றதை விடுங்க. உங்ககிட்டயே கர்த்தர் பேசுறாரு தானே. எவ்வளவு அசட்டை பண்றோம். கானானுக்குள்ள போன்னு சொல்லும் போது இவங்க என்ன செய்யல? போகல. அதுக்கப்புறம் வந்து சொல்லிட்டாங்க, நாங்க உள்ள போக முடியாது, செத்து போவோம். இப்ப ஆண்டவர் சொன்னார், சரி ஓகே, சுத்தி வாங்க, ஒரு 40 வருஷம் வாங்க, அதுக்கப்புறம் உள்ள கூட்டிட்டு போறேன். இப்போ ஆஹா 40 வருஷம் முடியாது, நான் இப்பவே போறேன். போன்னு சொல்லும் போது போகாததும் கீழ்ப்படியாமை, போக வேணான்னு சொல்லும் போது போகிறதும் கீழ்ப்படியாமை. இதுதான் இன்னைக்கும் நடக்குது. நாம விரும்புறத அங்க நடக்கலன்னா நாம கர்த்தருக்கு கீழ்ப்படியாம போயிட்டே இருக்கிறோம். முதலாவதாக நோவாவுக்குள் இருந்தது மிக முக்கியமானது, தேவ எச்சரிப்பை பெற்று அவன் கீழ்ப்படிந்தவனாகி.